காலையிலேயே குலுங்கிய பூமி. ஹரியானாவை தொடர்ந்து டெல்லியில் திடீர் நிலநடுக்கம், மக்கள் பீதி. டெல்லியில் சற்று நேரத்திற்கு முன்பு திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை ஒன்பது நான்கு மணிக்கு டெல்லி என்சிஆர் பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டது. ஹரியானா மாநிலம் ஜஜ்ஜார் பகுதியில் நான்கு புள்ளி நான்கு என்ற அளவில் பதிவான நிலநடுக்கம் டெல்லி மற்றும் அதனை சுற்றிய இடங்களில் உணரப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அலறி அடித்து வீடுகளை விட்டு வெளியே ஓடி வந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியும் ஹரியானாவும் பக்கத்தில் உள்ளன. இந்த நிலையில்தான் இன்று காலையில் ஹரியானாவில் ஜஜ்ஜார் பகுதியில் திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் டெல்லி மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் உணரப்பட்டது. டெல்லியில் இன்று காலை ஒன்பது நான்கு மணிக்கு நிலநடுக்கம் உணரப்பட்டது. சில நொடிகள் வரை பொதுமக்கள் நிலநடுக்கத்தை உணர்ந்தனர். கடைகள், வீடுகள் குலுங்கின. இதனால் பொதுமக்கள் பீதியடைந்து வீடுகள், கடைகளை விட்டு வெளியே வந்துவிட்டனர். இந்த நிலநடுக்கம் ஹரியானாவின் குர்கிராம், என்சிஆரின் பரிடாபாத், ஹிசார், ரோடாக், சோனிபேட், டெல்லியின் அருகே உள்ள உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா, காசியாபாத் உள்ளிட்ட இடங்களில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் நான்கு புள்ளி நான்கு என்ற அளவில் பதிவாகியுள்ளது. இதனை தேசிய நில அதிர்வு மையம் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் சார்பில் ஹரியானாவில் ஜஜ்ஜார் பகுதியில் காலை ஒன்பது நான்கு மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. டெல்லியிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. டெல்லியில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஹரியானாவில் ரோக்டாக் என்ற இடத்தில் பூமிக்கடியில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டு இருந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.